வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு மதத்திலும் ஒரு மகான் வருகை புரிகிறார்கள், இறைவனுடைய கட்டளைக்கு இணங்கி வருவதோடு மட்டுமல்லாமல் அவரவர்கள் காலத்தில் ஒரு சீர்திருத்த கருத்துக்களை பதிவு செய்வார்கள். அதுபோல் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி ஐந்தொழுக்க பண்பாடு என்ற ஒரு தத்துவத்தை சமுதாயத்திற்கு வழங்குகிறார். புதியதொரு பண்பாடு உலகுக்கு வேண்டும், போதை, போர், பொய், புகை ஒழித்து அமுல் செய்வோம். இந்த நாலு மட்டும் இன்னைக்கு பார்க்கலாம். போதை அப்படின்னா இந்த மதுபானங்களை அருந்தி போதை, மாத்திரைகளை போட்டு போதை, அந்த போதை மட்டுமில்லாமல் புகழ் போதையிலும் அவரவர்கள் முயன்று கொண்டிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் இந்த போதை என்ற ஒரு விஷயத்தை பண்பாட்டை கடைபிடிக்கின்ற போது தடை விதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த ஐந்தொழுக்க பண்பாடு என்ற அரண்மனையில் இந்த போதை என்பது உள்ளே நுழையக்கூடாது என்பதற்கு அதுக்காக ஒரு தடுப்புச் சுவர் எழுப்ப வேண்டும் என்று சொல்வார் வேதாத்திரி மகரிஷி வேடிக்கையாக. போதை, போர் அப்படின்னா எந்த ஒரு நாட்டுக்கும் இந்த எல்லை போர் என்று வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு போர் இல்லாத ஒரு நல்ல உலகம் மலர வேண்டும் என்று சொன்னால் இந்த போர் இல்லாத ஒரு உலகத்தை நாம் காணுவதற்கான முயற்சி பயிற்சி தொடர்ச்சியாக மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக போர் நாட்டில் மட்டுமல்ல வீட்டில் நடக்கும் அக்கப்போரையும் கூட தடை செய்ய வேண்டும் என்பதற்காக பண்பாடு என்ற அரண்மனைக்கு அடுத்த சுவராக இந்த போர் என்பதை இல்லாமல் ஒழிக்க வேண்டும் என்பதற்காக அங்கே ஒரு தடை ஏற்படுத்தணும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா புகை என்பது நிக்கோடின் என்ற தேயிலையை, அதாவது புகையிலையை கொண்டு தயாரிக்கப்படுகின்ற இந்த புகையை ஒழித்தே ஆக வேண்டும். அது நமக்கு மட்டுமல்ல, அதை சுவாசிக்கிறவர்களுக்கும் பகை என்பதனால் அவற்றை அவாய்ட் பண்ண, அதை தவிர்த்தே ஆக வேண்டும் என்பதற்காக அதற்கு ஒரு தடுப்புச் சுவர் எழுப்ப வேண்டும். போர், பொய்ன்னு ஒன்று இருக்குது பாருங்கள். பஞ்சமகா பாதகங்களில் இதை இணைத்திருக்கிறார்கள். அதனால் பொய், களவு, சூது, கொலை, கற்பழிப்பு என்பது பஞ்சமகா பாதகங்கள். அதனால் பொய் என்பதற்கும் அங்கே தடை செய்யப்படுகிறது. இந்த நான்கு சுவர்களை எழுப்பி அங்கே ஐந்தொழுக்க பண்பாடு என்ற அரண்மனையை பாதுகாப்பாக வழிநடத்துவதற்கு ஐந்து தத்துவங்களை வேதாத்திரி மகரிஷி கொடுத்திருக்கிறார்கள். நாம் அதை நாளைக்கு பார்ப்போம் என்று சொல்லி காலம் ஒவ்வொரு நாளும் ஒரு பாடத்தை கொடுக்கிற மாதிரி நமக்கும் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு மகான் வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார்கள். பூவை செங்குட்டவன் என்பவர் ஒரு கவி எழுதியிருப்பாங்க. அது இந்த இடத்திற்கு பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். காலம் தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை, ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை, இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும், எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும் என்று எழுதியிருப்பாங்க. அடுத்த லைன் பார்த்தீங்கன்னா, கோயில் என்றால் கோபுரம் காட்டும் கொள்கை உண்டு அங்கே, எண்ணம் என்றால் உயர்ந்து காட்டும் உள்ளம் வேண்டும் இங்கே, பிறந்த நாடே சிறந்த கோயில் பேசும் மொழியே தெய்வம், இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரமாகும் கொள்கை என்ற அடிப்படையில் இந்த கவியை எழுதிட்டு போவாங்க. சிறப்பான ஒரு கவி. இப்படி ஒவ்வொரு காலத்திலேயும் ஒரு மாறுதலை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மகான்கள், மத தலைவர்கள், சமய தலைவர்கள் முயன்றிருக்கிறார்கள். அதை நமக்கு ஏற்றதாக இருக்கிற போது நாம் அதை ஏற்றுக்கொண்டு வழி நடப்போம் என்று சொல்லி, இன்று பிறந்த நாள், திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல்நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல்நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறைவுணர்வு பெற குருவருளும் திருவருளும் சுக்குமாக இருந்து துணைபுரிய வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.